அனைவருக்கும் வணக்கம். இந்த பகுதியில் நம்ம பார்க்க போறது என்னன்னு கேட்டீங்கன்னா, நம்ம உடம்புல உள்ள காந்த சக்தி எப்படி பயன்படுத்துங்கிறத பத்தி பார்க்க போறோம். அதுக்கு முன்னாடி உங்களுடைய சந்தேகங்கள் எதுவா இருந்தாலும் கீழே உள்ள கமெண்ட்ஸ்ல கொடுங்க. பர்சனல் சந்தேகமா இருந்தா கீழே டிஸ்கிரிப்ஷன்ல எங்களோட ஃபேஸ்புக் பேஜோட லிங்க் இருக்கும், அதில் இன்பாக்ஸ்ல போட்டு விடுங்க. நாங்கள் அதை பார்த்துட்டு உங்களுக்கு நாங்கள் ரிப்ளை பண்றோம். இப்போ நாங்கள் சொல்ற முறை வந்து பார்த்தீங்கன்னா, டிஸ்டன்ஸ் ஹீலிங் பண்றவங்க, ரேக்கி இல்லை அக்குப்ரெஷர் டாக்டர்ஸ் இவங்களுக்குலாம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த முறை முன்னாடியே தெரிஞ்சிருக்கலாம். மற்றவங்க வந்து பார்த்தீங்கன்னா இந்த முறையை பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. இதுக்கு நீங்கள் என்ன பண்ணணும்னு கேட்டிங்கன்னா, ஃபர்ஸ்ட் உங்கள் ரெண்டு கையும் நம்ம வணங்குற மாதிரி கையை வச்சுட்டு நல்லா உங்கள் ரெண்டு கையும் நல்லா தேய்ங்க. உடம்புல ஒட்டாத மாதிரி வச்சு உடம்புல நல்லா கையை ரெண்டையும் தேய்ச்சிட்டு ரெண்டு கையும் வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் மார்புக்கு நேராக கொஞ்சம் விரிச்சு பிடிங்க. அப்போ நீங்கள் என்ன இமேஜ் பண்ணணும்னா, உங்களோட வலது கையிலேருந்து இடது கைக்கும், இடது கையிலேருந்து வலது கைக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களோட காந்த சக்தி டிராவல் ஆகிறதா நினைச்சிட்டு ஒரு 2 நிமிஷம் அப்படியே பிடிச்சிட்ட பிறகு லைட்டாக கையை க்ளோஸாக கொண்டு வந்தீங்கன்னா உள்ளுக்குள்ள ஒரு விதமான மேக்னெட் ஃபோர்ஸ் இருக்கிறத உங்களால ஃபீல் பண்ண முடியும். ஒரு விதமான பால் இருக்க மாதிரி இருக்கும். இதை வந்து பாத்தீங்கன்னா சைக்கிக் பால் அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போ நீங்க என்ன பண்ணணும்னா, உங்க ஃப்ரெண்ட்ஸ் யாராவது ஒருத்தரை வந்து பாத்தீங்கன்னா படுக்க சொல்லிட்டு அவரோட தலையில டெம்பிள் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த இடத்துல வந்து உங்களோட ரெண்டு கையும் வச்சீங்கன்னா ஒரு 2 நிமிஷத்துல அவருக்கு வந்து பாத்தீங்கன்னா அவரோட தலையில ஒரு விதமான சூடு ஏறுற மாதிரி ஒரு ஃபீல் பண்ணுவார். இல்லாட்டி ஏதாவது கரண்ட் லைட்டா பாஸ் ஆகுற மாதிரி அவர் ஃபீல் பண்ணுவார். அப்படி அவர் ஃபீல் பண்ணாருன்னா உங்களுக்கு தேவையான அளவுக்கு உங்க உடம்புல காந்த சக்தி இருக்கு அப்படின்னு அர்த்தம். அப்புறம் அதை வச்சு யாராவது உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா கோல்டா இருக்கலாம், இல்ல தலைவலி, இல்ல ஸ்டொமக் ஏக், இந்த மாதிரி ஏதாச்சும் ஒரு பிரச்சனை இருந்துச்சுன்னா இதே மாதிரி உங்களோட உடம்புல இருக்கிற காந்த சக்தி நீங்க வெளியே கொண்டு வந்து அவங்க உடம்புல செலுத்துறதை இமேஜ் பண்ணாவே போதும், அவரோட உடம்புல உள்ள டிசீஸ் எல்லாமே கியூர் ஆக ஆரம்பிச்சிடும். அடுத்த மெத்தட் என்னன்னு கேட்டீங்கன்னா, ஒரு 2 தக்காளி எடுத்துக்கோங்க. ஒரு டேபிள் மேல ஒரு தக்காளி வச்சுட்டு இன்னொரு தக்காளி உங்க கையில எடுத்து வச்சுட்டு உங்க மனசை ஒருநிலைப்படுத்தி உங்க உடம்புல இருக்கக்கூடிய காந்த சக்தி அந்த தக்காளிக்கு நீங்க கொடுக்கறதாவும் அந்த தக்காளி வந்து பாத்தீங்கன்னா கெட்டு போகாம அப்படியே நல்லா இருக்கும்னு சொல்லி இமேஜ் பண்ணிக்கோங்க. ரெண்டுமே வந்து ஒரு 2 நிமிஷம் பண்ணிட்டு பிறகு அங்கேயே வச்சிருங்க. நீங்க வந்து பாத்தீங்கன்னா ஒரு வாரம் கழிச்சு பார்க்கும்போது நீங்க நார்மலா வச்சிருந்த தக்காளி சீக்கிரம் அழுகி இருக்கும். எந்த தக்காளிக்கு நீங்க உங்களோட காந்த சக்தி கொடுத்தீங்களோ அந்த தக்காளி அவ்வளவு சீக்கிரம் அழுகி இருக்காது. இந்த முறையை வந்து பாத்தீங்கன்னா எல்லாருமே பயன்படுத்தி பாருங்க. ஏன்னா இது வந்து பாத்தீங்கன்னா உண்மையிலேயே ஒர்க் அவுட் ஆகுது. இது நீங்க ட்ரை பண்ணி பாக்குறப்ப உங்க உடம்புல எந்த அளவுக்கு காந்த சக்தி இருக்குன்னு உங்களுக்கே தெரிய ஆரம்பிச்சிடும். காந்த சக்தி அதிகமாக இருக்கிறவங்க அடுத்தவங்களுக்கு தேவைன்னும் போது அவங்களுக்கு ஹெல்ப் பண்ணுங்க. காந்த சக்தி கம்மியா இருக்கிறவங்க பிராணாயாமம் இந்த மாதிரி மற்ற காந்த சக்தி அதிகரிக்கிறதுக்கான வீடியோ முன்னாடி கொடுத்துருக்கோம். அதுக்கான ப்ராக்டிஸ் கொஞ்சம் நிறைய எடுங்க. மிக்க நன்றி.